Hello friends, welcome back to Cinema Secrets Review channel. இன்னைக்கு நம்ம சேனல் நான் எந்த படத்தை விமர்சனம் பண்ண போறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிட்லி ஸ்காட் அவர்களின் இயக்கத்தில் பால் மெஸ்கல், டென்சில் வாஷிங்டன் மற்றும் பெட்ரோ பாஸ்கல் அவர்களின் நடிப்பில் வெளியான ஒரு ஹிஸ்டாரிக்கல் எபிக் ஃபிலிமான கிளாடியேட்டர் 2 படத்தை பத்தி தான் பேச போறோம். ஏப்பா இந்த படம் ரிலீஸ் ஆகி 1.5 மாசம் ஆகுது, இப்போ பேசுற அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஓடிடியில் இந்த படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. பார்க்காதவங்க என்னோட ரிவ்யூ கேட்டதுக்கு அப்புறமா பார்க்கலாமா வேணாமா அப்படின்ற ஒரு முடிவு வாங்க நண்பர்களே. அதாவது 2000வது வருஷம் ரசூல் குரு அவர்களின் நடிப்பில் வெளிவந்த கிளாடியேட்டர் படத்தோட 24 வருஷம் கழிச்சு வந்த சீக்வல் தான் இந்த கிளாடியேட்டர் 2. இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிளாடியேட்டர் படத்தோட கதையை பார்த்தா எல்லாருக்குமே தெரியும். ரோம் நகரத்தில் இவர் ஒரு கிளாடியேட்டரா இருந்தாலும் அதுக்கப்புறம் இறந்து போயிடுவாரு. இறந்து போனதுக்கு அப்புறமா ஒரு உருக்கமான சீன் வரும். இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்ற மாதிரி தான் அந்த படத்தோட கதை முடிஞ்சிருக்கும். இதுக்கப்புறம் இந்த கிளாடியேட்டர் 2 எப்படி ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அவரோட மரணம், அதாவது இந்த மார்க்கஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ரோமையை ஆண்டு கொண்டிருந்த அந்த மன்னரோட மரணத்துக்கு அப்புறமா இவருக்கு கீழே இருந்த கெட்டா மற்றும் கரகலா அப்படின்ற இந்த ரெண்டு இளைஞர்கள் பிரின்சஸ் இந்த ரோமை வந்து ஆண்டு கொண்டிருப்பார்கள். மற்றும் ரோம் ஆர்மியை வந்து கண்ட்ரோல் பண்றது பெட்ரோ பாஸ்கல் அப்படின்ற ஒரு நடிகர் தான் ஹேண்டில் பண்ணிட்டு இருப்பாரு. இவங்களோட வேலை என்னன்னு பாத்தீங்கன்னா, இவங்களை சுத்தி இருக்கிற ஒரு சில சின்ன சின்ன கிங்டம்ஸை வந்து இவங்க போர் புரிஞ்சு அந்த கிங்டம்ஸை கைப்பற்றுவாங்க. கைப்பற்றுனது மட்டும் இல்லாம அந்த கிங்டம்ல இருக்கக்கூடிய ஒரு சில போர் வீரர்களை கூட்டு வந்து ட்ரெயின் பண்ணி இவங்களை கிளாடியேட்டரா யூஸ் பண்ணுவாங்க. கிளாடியேட்டர்னா என்னன்னு உங்களுக்கு நான் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. ஹாலிவுட் பார்க்குற பல பேருக்கு கிளாடியேட்டரோட அர்த்தம் என்னன்னு புரிஞ்சு போயிருக்கும். இந்த மாதிரி கிளாடியேட்டர் 1ல நடிச்ச நம்ம ரசூல் குரு அவர்களோட பையன் இந்த படத்துலயும் வராரு. இந்த படத்துல எப்படி வராருன்னு பாத்தீங்கன்னா, இவர் வந்து ரசூல் குருவுக்கு தான் நான் பிறந்தேன், இந்த ரோமோட கிளாடியேட்டரா இருந்தவருக்கு தான் நான் பிறந்தேன்னு தெரியாம இவர் ஒரு வேற ஒரு கிங்டத்துல வாழ்ந்து நிற்கிறாரு. அதுல போர் வீரரா இருக்காரு. அவரை அடிச்சு புடிச்சு கூட்டின்னு வந்து இங்க கிளாடியேட்டரா மாத்தி விடுறாங்க. வந்ததுக்கு அப்புறம் கூட தெரியாது எங்க அப்பனையும் இங்க தாண்டா கொண்டானுங்க இவனுக்கு கிளாடியேட்டர்னு சொல்லி, இருந்தாலும் என்னையும் எப்படி யூஸ் பண்றாங்க அப்படின்றது பெருசா தெரியல. அதுக்கப்புறம் தான் அங்க எதிர்பாராத விதமா அவரோட தாயாரை பாத்துடுறாரு. பார்த்த உடனே அம்மா நீயா நீயா அப்படின்ற மாதிரி அவங்க கிட்ட பேசும்போது தான் அவரோட உண்மை கதையெல்லாம் தெரியுது அவருக்கு. அடடா என்னையும் இப்படி கொண்டு வந்து நிறுத்திட்டீங்களேடா அப்படின்ற மாதிரி. இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து ரசூல் குருவோட பையன் தான் அப்படின்றத இந்த படத்தின் வில்லனான டென்சல் வாஷிங்டன் தெரிஞ்சுக்கிறாரு. அப்ப அவர் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு நான் ஒன்றும் காரணம் இல்லப்பா, நான் வந்து இந்த படத்துல ஒரு சாதாரண வில்லன் தான், உன்னை காலி பண்ணி கூட்டின்னு வந்தது பெட்ரோ பாஸ்கல் அப்படின்ற இந்த ரோம் ஆர்மியை சேர்ந்தவன் தான். அவன் உன்னை மட்டும் கூட்டின்னு வரல, உன்னை கூட்டின்னு வரதுக்கு முன்னாடி உங்க மக்களை பல பேரை வந்து அவன் காலி பண்ணிட்டான். ஸோ போர் புரியறன்னு சொல்லி ஏகப்பட்ட பேரை சாவடிச்சிட்டான் அப்பாவி மக்களெல்லாம். அதனால உனக்கு ஒரு வாய்ப்பு தரேன், நீ கிளாடியேட்டரா உள்ளவா, நீ வந்து மாடு கூட சண்டை போடு, எருமை கூட சண்டை போடு, நீ புலி கூட சண்டை போடு, எது கூட வேணாலும் சண்டை போடு, ஒரு நாள் இவனையும் கொண்டு வந்து உன்னோட கூடாரத்தில் நிறுத்துறேன், நீ இவன் கூட சண்டை போட்டு இவனை காலி பண்ணு அப்படின்ற மாதிரி அவர் ஒரு டீல் கொடுப்பாரு. இந்த ஆஃபர் வந்து நம்ம ஹீரோக்கு பிடிச்சி போயிடும். சரி நான் வெயிட் பண்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம டென்சல் வாஷிங்டன் என்ன பண்ணுவாரு, எவ்வளவு நாள் தான் இந்த ரோமா ஆண்டு கொண்டிருக்கும் அந்த பிலாகா பசங்க கீழே வாழ்றது, இவனுக்கு ரெண்டு பேரும் மெச்சூரிட்டியே கிடையாது, இவனுங்களோட மெச்சூரிட்டி தன்மையினால தான் ரோமே அழிஞ்சு நிறுது, அதனால இவங்களை காலி பண்ணிட்டு நம்ம மேல உட்காருன்ற மாதிரி அவரு ஒரு பக்கம் சதி பண்ணிருப்பாரு.
பண்ணின்னு இருக்கும்போது இவங்களுக்குள்ள என்ன ஆச்சு, டென்சில் வாஷிங்டன் அந்த ரெண்டு பிரின்ஸை காலி பண்ணாரா, அதுக்கப்புறம் நம்ம கிளாடியேட்டரோட பையனை வந்து மறுபடியும் ரோம் ஆண்டாரா அப்படின்றது தான் அந்த படத்தோட மீதி கதையை. இந்த படத்தோட கதை என்னதான் கேட்கறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தாலும் அந்த படத்தில் ஏகப்பட்ட பாசிட்டிவ்ஸும் இருக்குது, ஒரு சில நெகட்டிவ்ஸும் இருக்குது. இந்த படத்தோட பாசிட்டிவ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட மேக்கிங் வந்து வேற லெவல் பிரம்மாண்டம். அதாவது கிட்டத்தட்ட ஒரு 24 வருஷத்துக்கு முன்னாடி கிளாடியேட்டர் பண்ணாங்க அப்படின்றதெல்லாம் வந்து ஒரு சர்வசாதாரணமான விஷயம் நான் சொல்லுவேன். ஏன்னா அன்றைக்கி வந்து சிஜி கிஜிலாம் பெருசாக கிடையாது, எல்லாமே உங்க செட் ஒர்க் போட்டு ரொம்ப அழகாக பண்ணியிருப்பாங்க. இன்னைக்கு சிஜி இருக்குதுல, ஈஸியாக பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த படத்தில் சிஜி அவ்வளோ ஒர்க் பண்ணாமல் இவங்க மேக்கிங்லையும் இவங்க செட் ஒர்க்லையும் கான்சென்ட்ரேட் பண்ணி மறுபடியும் ரீக்ரியேட் பண்ணியிருக்கிறது ரொம்ப ரொம்ப பாராட்டத்தக்க ஒரு விஷயம். இதனால தான் விஷுவலாக பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமாகவும் தெரியும், ரொம்ப நேச்சுரலாகவும் தெரியும். அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய அந்த ஆக்ஷன் காட்சிகள்லாம் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. மறக்காம அந்த ஆக்ஷன் காட்சிகளெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. அதுவும் இந்த கிளாடியேட்டராக ஒரு ஃபைட் பண்ணுற சீன்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. இதையும் தாண்டி இந்த படத்தில் வில்லனாக நடித்த டென்சல் இருக்கார் பார்த்தீங்கன்னா, நம்ம டென்சல் வாஷிங்டன். இதையும் தாண்டி இந்த படத்தில் வில்லனாக நடித்த டென்சல் வாஷிங்டன் அவரோட கேரக்டர் வந்து செம்ம கேரக்டருங்க. அதாவது இவரோட ஆக்டிங் ஸ்கில்ஸையும் தாண்டி இந்த கேரக்டர் ரொம்ப சூப்பராக வடிவமைச்சிருந்தார் இந்த படத்தின் இயக்குனர். அதனால இவரோட கேரக்டர் பார்க்கறதுக்கு வந்து இவர் சீன்லலாம் வரும்போது அவ்வளோ சூப்பராகவும் ஒரு கெத்தாகவும் இருக்கும். ஸோ நல்லாவே இருந்தது. இது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் நடித்திருக்கக்கூடிய அந்த ரோம் ஆர்மி கேரக்டர், அதாவது நான் சொன்ன பார்த்தீங்களா பெட்ரோ பாஸ்கல், இவரும் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் ஒரு கொடூரன் மாதிரி காமிச்சிட்டு இதுக்கப்புறம் இவர் ஒரு சென்டிமெண்ட் சீனில் கொண்டு போவாங்க பாருங்க, அதுவும் பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இது மட்டும் இல்லாமல் நம்ம டென்சிலோட சேர்ந்து ஒரு சில வில்லன்கள் இருக்காங்க. நான் சொன்னேனே ரோம் ஆண்டு கொண்டிருந்த அந்த பிலாகா பசங்க இம்பீரியல், அந்த கேரக்டர்ல நடிச்சவங்க ஜோசப் குயின் மற்றும் ஃப்ரெட், இவங்க ரெண்டு பேரும் கூட சூப்பராக கலக்கியிருப்பாங்க. பார்க்கறதுக்கே பவுடர் அடிச்ச மாமா மாதிரி, ஃபேர் அண்ட் லவ்லி போட்ட மாமா அந்த மாதிரி வித்தியாசமா இருப்பாங்க. ஸோ இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் மற்றும் எண்டிங் வரைக்குமே ரொம்ப என்கேஜாக இருக்கும். ஸ்க்ரீன் பிளே வந்து எங்கேயுமே லேக் ஆகாது. ஸோ இந்த இங்கிலீஷ் படத்தை பொதுவாக எடுத்துக்கிட்டா, அதுவும் இந்த மாதிரி சென்டிமெண்ட் படத்தை எடுத்துக்கிட்டா பேசியே கழுத்து இருப்பானுங்கல்ல, அந்த கதைலாம் இதில் கிடையாது. இதுலேயும் பேசுறாங்க, ஆனால் அது எல்லாமே அர்த்தமாகவும் ஒரு ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸாகவும் இருக்கிறனால இந்த படத்தோட ஸ்டோரி லைனும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது, ஸ்க்ரீன் பிளேவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது வித்தவுட் லேகிங். ஆனால் இந்த படத்தில் ஒரு மைனஸாக பட்டது எனக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தோட அந்த சோகமான எண்டிங் அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்பார்த்துப்போம். ஏன்னா கிளாடியேட்டரில் வந்து அந்த எண்டிங் வந்து ரொம்ப வருத்தமாக சோகமாக இருக்கும். ஆனால் இந்த எண்டிங் வந்து ரொம்ப எந்தூசியாஸ்டிக்காகவும் ரொம்ப ஒரு எண்டிங், ப்ராப்பரான எண்டிங், ஒரு மாசான எண்டிங் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். இது மைனஸ் ஆப்பா உனக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம எதிர்பார்த்தது ஒன்று, என் கண்ணில் பட்டது இப்படி அப்படின்ற மாதிரி சொல்லலாம். இதையும் தாண்டி இன்னொரு சீரியஸான ஒரு மேட்டர் இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எதிர்பார்த்தது ஒன்று, நடந்தது ஒன்று அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. இருந்தாலும் இது ஒரு பெரிய மைனஸாக நான் கொண்டு வரலங்க. ஜஸ்ட் எனக்கு ஒரு டிசப்பாயின்மெண்ட் நடந்தது இந்த ஒரு காட்சியில் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஆனால் பெரிய மைனஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தில் டென்சில் வாஷிங்டன் அவர்களோட கேரக்டரை தாண்டி மற்ற கேரக்டர் எதுவுமே ரொம்ப வலுவாக டிசைன் பண்ணலை அப்படின்றது ஒரு சின்ன வருத்தம் தான். ஏன்னா அந்த படத்தோட ஹீரோவே வந்து ரொம்ப வலுவாக அவங்க டிசைன் பண்ணலை, ஒரு கிளாடியேட்டர் அப்படின்ற மாதிரி தான் காமிச்சிருப்பாங்க. ஆனால் டென்சில் அவர்கள் தான் இந்த படத்தை மொத்தமாக கேரி பண்ணிட்டு போகுது அப்படின்னு நான் சொல்லுவேன். இவரோட கேரக்டர் எடுத்துட்டா இந்த படம் ஒரு நார்மலான படமாக தான் இருக்கும். ஸோ டென்சில் வாஷிங்டன் அவர்களோட கேரக்டரையும் தாண்டி மற்ற கேரக்டரையும் அவங்க ஸ்ட்ராங் பண்ணியிருந்தாங்கன்னா இது மிக பிரம்மாண்டமான படம் அப்படின்ற மாதிரி நான் சொல்லியிருப்பேன். ஆனால் இப்போதைக்கு இது ஒரு பிரம்மாண்டமான படம் தான். இந்த படத்தை கண்டிப்பாக நீங்கள் ஃபேமிலியோட பார்க்கலாம். அடல்ட் காட்சிகள்லாம் பெருசாக ஒன்றும் இல்லை, சும்மா கத்தி குத்துற சீன்லாம் இருக்கும். அந்த சீனை மட்டும் நீங்கள் கொஞ்சம் அப்படி ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா இந்த படம் வந்து ஒரு நல்ல படம். இந்த படத்துக்கு சினிமா சீக்ரெட்ஸ் கொடுக்கக்கூடிய ரேட்டிங் 5க்கு 3.